ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹஸ்பண்ட் வந்து சபரிமலைக்கு கிளம்பிட்டாங்க. மாலை போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து ஜோதி பார்க்குறதுக்காக வந்து பொங்கலுக்கு 2 நாள் 3 நாளைக்கு 2 நாளைக்கு முன்னாடியே கிளம்பிட்டாங்க. போனால் தான் பொங்கலுக்கு ஜோதி பார்த்துட்டு பொங்கல் கழித்து மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் தான் வருவாங்க. அந்த மாதிரி வந்து போகிறது கரெக்டாக இருக்கும். சரி, அவங்க போகிறதுக்காக இன்றைக்கி கிளம்புறதுக்காக வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து வழி அனுப்பி வச்சேன். அந்த vlog தான் வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா chappathi வந்து ஒரு 30 chappathi போடு அப்படின்னாங்க. இவங்களுக்கு மட்டும் கிடையாது, கூட அவங்களும் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. அவங்கவுங்க ஃபேமிலியிலேருந்தும் ஏதாவது எதுனாலும் வந்து அவங்க கொடுத்து விடுவாங்க, கொண்டுட்டு வருவாங்க. எல்லாருமே ஒவ்வொன்றும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் அப்புறம் chappathi கரெக்டாக நான் பிசைஞ்சு வச்ச மாவு வந்து 30 chappathi வந்துச்சு. அப்புறம் injithokku பண்ணேன். தக்காளி தொக்கா இஞ்சி தொக்கான்னு யோசிக்கும் போது injithokku பண்ணேன். injithokku ஏதாவது வெளியில் சாப்பிட்டு ஜீரணம் ஆகலைனாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இஞ்சி வந்து. சரி, அதனால் வந்து injithokku பண்ணேன். அப்புறம் அன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இலையில வச்சு சாமிக்கு படைக்கிறதுக்கு கொஞ்சம் சர்க்கரை பொங்கல் பண்ணேன். குக்கர்லேயே வச்சுட்டேன். குக்கர்லேயே வச்சோம்னா ஈஸியாக முடிஞ்சிரும். ஏன்னா சப்பாத்தியும் போட்டுட்டு இதையும் வைக்கணும்னா ரொம்ப லேட் ஆகிடக்கூடாது இல்லையா. அதனால் நான் வந்து ஒரு மதியமே தொடங்கிட்டேன். நான் என்னோடய வேலையெல்லாம் மதியமே தொடங்கினனால அவங்க 4 மணிக்கு கிளம்புனாங்க. 4 மணிக்குள்ளே எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். அப்புறம் chappathi பார்த்திங்கனாக்கா 2-3 கல் வைக்கலாமான்னு பார்த்தேன். 3 கல் வைக்கிறது பெருசில், நான் தான் தேய்க்கணும். அதுக்கு டக்கு டக்குன்னு தேய்க்க முடியாது. அதனால் 2 கல் வச்சு நான் டக் டக் டக்குன்னு தேய்க்க தேய்க்க போட்டுட்டு ஒரு 10 chappathi நான் தேய்ச்சதுக்கப்புறம் தான் இன்னொரு கல் வச்சேன். அதனால் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிட்டு எனக்கு. எல்லாமே வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு அப்படியே கொஞ்சம் காற்று போகாமல் அப்புறம் அடியில் உள்ள சப்பாத்தியை மேலே வர மாதிரி அப்படி வச்சோம் அப்படின்னாக்கா மேலே லைட்டாக காஞ்சிருந்தாலும் அது அப்படி சாஃப்ட் ஆயிரும். அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு, இஞ்சி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு, சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து இலைக்கு எடுத்து வச்சு சாமி கும்பிடணும். ஹஸ்பண்ட் வந்து இடிமுடி பையில் வந்து என்னென்னலாம் வச்சுருக்கான்னு பார்க்கலாமா? நல்ல திக்காக ஒரு பெட்ஷீட் வச்சுருக்காங்க. ஏன்னா நான் பயங்கரமாக குளிரும் இல்லையா, அதனால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு பெட்ஷீட் எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த பெட்ஷீட் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இந்த சீப்பு, அப்புறம் பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, டவலு, இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு 2 ஷர்ட்டு இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த பர்ஸ் வந்து இடுப்பில் கட்டிக்குவாங்க. அதில் ஏதாவது மொபைலு, பணம் இந்த மாதிரி வச்சுப்பாங்க. இதுதான் வந்து அவங்க கொண்டு போகிற திங்ஸு. அப்புறம் இன்னொரு பையில் தான் வந்து இந்த சப்பாத்தியெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். இப்போ chappathi வந்து இந்த மாதிரி டப்பா வந்து நான் ஏற்கனவே பார்சல் டப்பா வாங்கி வச்சுருந்தேன். சரவணா ஸ்டோரில் ஒரு டப்பா 5 ரூபா தான் போட்டிருந்தாங்க. அப்போ நிறையா வாங்கி வச்சுருந்தேன். யாராவது வந்தாலும் அவங்களுக்கு கொடுத்து விட்றதுனா ஈஸியாக கொடுத்து விட்றதுக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதையே பேக் பண்ணுறதுக்கு நான் எடுத்துட்டேன். இன்றைக்கி ஒரு டப்பாவில் பார்த்தீங்கன்னா 7 chappathi 8 chappathi வைக்கிற மாதிரி வந்துச்சு. அப்படி வச்சும் எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 chappathi வச்சுட்டு போயிட்டாங்க. என்னென்னு கேட்டால் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வரும், அதனால் மிச்சமாயிடக்கூடாது, போன தடவைலாம் நிறைய மிச்சம் அப்படின்ட்டாங்க. அதனால் அளவாக தான் கொடுத்து விட்டேன். அந்த injithokku வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இட்லி தோசையிலேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா காரம் சாரமாக, இஞ்சிலையும் காரம், நம்ம எக்ஸ்ட்ராவும் காரம் போட்டிருப்போம் இல்லையா, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பூண்டு ஊறுகாய் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து நல்லா சூப்பராக வாங்கி கொடுத்தாங்க ஒரு இடத்துலேருந்து. ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் வாய்க்கும் சரியில்லை, எனக்கு பூண்டு ஊறுகாயே இருக்கட்டும் 2 பாட்டிலு வாங்கிட்டு வர சொல்லி அந்த பாட்டிலையும் கொண்டு போனாங்க. இடிமுடி பையன் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே நம்ம வந்து சாமிக்கு வச்சு இனிமேல் படைக்கிற வேலை தான். ஒரு ப்ளவுஸ் பிட்டு ஒன்று கேட்டாங்க, என்கிட்ட சேரீயில் வெட்டின பிட்டு இருந்துச்சு, அதை கொடுத்து விட்டேன். அது அப்புறம் 2 கருப்பு வளையல், இந்த வளையல் வந்து கொண்டு போயிட்டு அங்கே சாமிக்கு வச்சு அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு முடிச்சுட்டு இதை வந்து நான் ப்ளவுஸ் வந்து தச்சு போட்டுக்கணும், வளையல் வந்து கையில் போட்டுக்கலாமா, இது ஒரு சம்பிரதாயம் அப்படின்னாங்க. அதனால் ப்ளவுஸ் பிட்டும் கொடுத்துட்டேன். ஒவ்வொரு வருஷம் ப்ளவுஸ் பிட்டு கொண்டு வருவாங்க, கொடுத்து விட்றது கொண்டு வருவாங்க, இல்லைனா கடையில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி சாமி கும்பிட்டு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜைலாம் பண்ணிவிட்டு சுடம்லாம் காட்டிட்டு எல்லாமே பூஜையை ஓரளவுக்கு ஒரு சிம்பிளாக தான் எல்லாமே முடிச்சுட்டு அப்புறமேல கிளம்புறதுக்குள்ள வழியை பார்த்துட்டாங்க. ஏன்னா 4 மணிக்கு கிளம்பணும். அதனால் கட கட கடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் நானும் அப்புறம் திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு சக்கரை பொங்கல் கொடுத்தேன் ஹஸ்பண்டுக்கு. அதையும் அப்புறம் ஏன்னா காலையிலேருந்து விரதம் சாப்பிடலை, அதனால் அப்புறம் இந்த சக்கரை பொங்கல் சாமி கும்பிட்டுட்டு சக்கரை பொங்கலாவது கொஞ்சம் சாப்பிட்டு போங்க, ஏன்னா அவங்க டேப்லெட்டும் எடுக்க வேண்டி இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு டேப்லெட்டையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. போகும்போது அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறமான்னு சொன்னால் அப்புறம் வெளில இன்னொரு ஃபோட்டோ, நம்ம குட்டீஸுங்கெல்லாம் ரொம்ப பாசமழை பொழிஞ்சிட்டாங்க. என்னோட வித்தியாசமாக கருப்பு கருப்பாக கிளம்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் போகும்போது ஒரு தேங்காய் கொடுத்தேன். அப்புறம் வெடலை போட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
வேகமாக பப்பி வெளியே போச்சு. அவங்க வெடலை போட்ட சத்தம் கேட்டோன்னே ஒரே ஓட்டம் ஓடி வந்துருச்சு பயந்துக்கிட்டு. கூடவே போயிட்டு அவங்க நைட்டு எப்படியும் பஸ்ஸெல்லாம் கிளம்புறதுக்கு எல்லாருமே 11 மணி ஆகும். ஆனால் போனால் ரிட்டன் வந்து வர்றது கஷ்டம் எனக்கு. அதனால் வந்து நான் போகலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வருஷம் நான் போனேன், அவ்வளோதான். போயிட்டு ஒத்தைக்கு வரவும் முடியாது. ஆட்டோ பிடிச்சி வரலாம் அப்படின்னா அதுவும் கொஞ்சம் இருக்கிறது வந்து ரொம்ப உள்ளத்தடி, அதனால் வர்றது கொஞ்சம் கஷ்டம். சரி போயிட்டு வந்து நல்லபடியாக வீட்டுக்கும் வந்தாச்சு. மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் தான் வந்தாங்க. அப்புறம் வந்தோடனே இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து மணி மாதிரி நம்ம வாசலில் தொங்க விட்டுக்கலாம், அழகாக இருந்துச்சு. 150 ரூபா தான் இது எல்லாமே செட்டோடு சேர்த்து. விலை கம்மியாக இருக்குது, பார்க்கவும் க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. இன்னும் கட்டலை, இனிமேல் தான் கட்டணும். இந்த கொடுத்து விட்டு அந்த ப்ளவுஸும் வந்து துணி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகளுக்குள்ள அந்த வளையல், அந்த கண்மை டப்பா இதுவுமே வாங்கி அங்கே பூஜை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
இது வந்து நம்ம பேபிக்கு வந்து யாராவது வேண்டிக்கிட்டு வெயிட் பண்ணுறோம் இல்லையா, அவங்களாம் வந்து இந்த மாதிரி குட்டி வளையல் கருப்பு வளையல் வாங்கிட்டு இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு வேண்டிட்டு வந்து நம்ம கொண்டு வந்து இந்த பூஜை அறையில் வச்சு நம்ம எப்போதும் நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்புறம் வந்து இந்த இடுமுடியில் அரிசி வச்சுட்டு போவாங்களே, அந்த அரிசியும் கொண்டு வந்தாங்க. இதை வந்து நம்ம சாப்பாட்டு அரிசியோடு சேர்த்து வச்சு நம்ம வந்து அப்படியே கலந்து வச்சுட்டு நம்ம வந்து சாப்பாடு வந்து செய்யலாம்.
இதில் அரிசி வந்து 2 பாகமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது முன்முடி பின்முடின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்களாம். அதுதான் வந்து ரெண்டாக வச்சுருக்காங்க. அது வந்து கலந்து வச்சுட்டு நம்ம அரிசி கூட கலந்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து பிரசாதம், திருநூறு, குங்குமம் அந்த மாதிரி. அப்புறம் என்னை கொண்டு வந்த அந்த வளையலையும் கொண்டு வந்தாங்க. உடனே நான் போட்டேன் கையில், அப்படியே வீடியோ எடுக்கும் போதே நான் போட்டுட்டேன். அப்புறம் மணி பார்த்திங்க அப்படின்னா அங்கேருந்து வந்து அத்துக்கிட்டு வருவாங்க. மரத்தில் நிறைய மணி கட்டியிருப்பாங்களாம், அங்கேருந்து அத்துட்டு வருவாங்க. இந்த மணி வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. போகிறவங்க எல்லாம் இந்த மணி கொண்டு வருவாங்க. வேண்டிக்கிட்டு இதை வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. நமக்கு வந்து நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
அப்புறம் வாங்கிட்டு வந்த பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் வந்து இது முருகன் கோவிலில் இருக்க பஞ்சாமிர்தம் வேறு, ஐயப்பன் கோயிலில் கிடைக்கிற பஞ்சாமிர்தம் வேறு. இது உள்ள அரிசி அவல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். சவைச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் திருநூறு, அப்புறம் அந்த நெய், இந்த பஞ்சாமிர்தம்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் கொடுக்கறது வழக்கம். அதே மாதிரி அங்கே போகும்போது இடையில ஏதாவது பிரச்சனை, தலைவலி, வயிற்று வலி, அந்த வலி இந்த வலி ஏதாவது வந்தால் சாப்பிட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் எமர்ஜென்சி டேப்லெட்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் மீதி இருக்குன்னு அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் இந்த நெய்யும் இந்த தேங்காவும், தேங்காய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி இந்த நெய்யும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நெய்யோடு கலந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நெய்யை தொடர்ந்து 40 நாள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தால் நமக்கு தேவையானது கிடைக்கும், குழந்தை வரம், அப்புறம் நிறைய வந்து வேண்டிக்கிட்டது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இவ்வளோ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாமே வந்து கொண்டு வந்துட்டாங்க. நல்லபடியாக வந்தும் சேர்ந்துட்டாங்க. இதோட நம்ம விளாக் முடிஞ்சது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.